தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே மைக் செட்டுக்காரனே, அண்ணே மைக் செட்டுக்காரனே.
ஹலோ ஹலோ, நல்ல சவுண்ட் சீட்டலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூரணி KR car wash C Krishnamurthy சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி பெரிய அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தாணிச்சாவூரணி பெரிய அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Puthurani KR car service C Krishnamoorthy சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட பந்தய மாட்டினுடைய தாமவால் அதிகரை வேங்கை சேர்வை விளைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி பாண்டி அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501.
மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி ராமசாமி அம்பலம் சார்பாக 501, தாணிச்சாவூரணி பெரியண்ணன் அம்பலம் சார்பாக 501, தாணிச்சாவூரணி பாண்டி அம்பலம் சார்பாக 501, தாணிச்சாவூரணி ராமசாமி அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் சிறப்பு பரிசாக KR Carwash C Krishnamurthy Puthurani சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அஸ்ரீதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சிறந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி ராஜபாண்டி அம்பலம் எம் செந்தூர பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1011 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி எம் ராஜபாண்டி அம்பலம் எம் செந்தூர பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன. சீக்கிரிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிட.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட பந்தய நாட்டினுடைய ஜாம்பவான் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக புரைத்து வாசகி என்னும் பாம்பை ஆறாக புரைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் வட வணக்குது. அள்ளி வளரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரர் தீராது என்பதற்கு இணங்கா தாணிச்சாவூரணி வந்ததா எங்க ஊரு? அந்த மாரி என்ற நடுவார் ஆடுது பாரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா? இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று வாகைக்குடி ஆனந்த் ராஜா கிரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் ஜேஎஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக வாகைக்குடி ஆனந்த் ராஜா கிரி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் ஜேஎஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீனியர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ரோட்ல இருக்கிற வண்டியா கீழே இருக்கு நிப்பாட்டி இருசக்கர வாகனம் ரோட்ல யாரும் நிப்பாட்டாதீங்க, கீழே இருக்குங்க. அவங்க அவங்க வண்டி சாவி கையில வச்சிருக்கிறாரு பாத்துக்கோங்க. வண்டி அப்பப்ப நிக்கிறாரு பாத்துக்கோங்க. உங்க வண்டிக்கு நீங்க தான் பொறுப்பு, விழா கமிட்டி பொறுப்பு கிடையாது. கைதட்டுங்க, சீட்டறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களில் ஊக்கம் மருந்து.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தூக்கி கயிறை முத்தமிட்ட மாமன்னர் வரதுபாண்டியர் புகழ் ஓங்கிடா.
அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை விருதுமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி எம் ராஜபாண்டி எம்பலம் எம் செந்தூர பாண்டி சார்பாக 1011, மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி பெரியவர் அம்பலம் சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக KR Carwash Puthurani C Krishnamurthy சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களை ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வாகைக்குடி ஆனந்த் ராஜா அவரது கிருதி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் சாத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற லட்சுமியாபுரம் KS நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நல்லா ஜோரா கைதட்டி சீக்கிரம் ஜோரா கைதட்டலாம். பெண்கள் குழந்தைகள் காலை சதிராடு, ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்களின் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார் அதிகார வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பெருமையை நாயகரா ஐயா நல்ல வீரமா,
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லும் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, கொம்பால் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
தானு விரதமிருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை தன்னையா என பொருத்திருந்து பார்ப்பார்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாவம் விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது பெருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக வாகைக்குடி ஆனந்த ராஜா அவரது கிரிகாலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் சாத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற லட்சுமியாபுரம் JS நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களில் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசுகளை நிலை நாட்டினார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது பெருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த அதிகார வேங்க சேர்வை விரைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் விளம்பட்டு கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவ ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஆடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே வாகைக்குடி ஆனந்த் ராஜா அவரது கிரி காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் சாத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற லட்சுமியாபுரம் ஜேஎஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் பால் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே வாகைக்குடி ஆனந்த் ராஜா அவரது கிரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் என்றாலே அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பெருமை சேர்த்திட சாத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற லட்சுமியாபுரம் ஜேஎஸ் நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்கப்ப. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வாகைக்குடி ஆனந்த் ராஜா அவரது கிரிகாலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் லட்சுமியாபுரம் ஜேஎஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை அவரது பெருமாண்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடங்கிய வீரமன விஷய நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்,
2 மினிட்ஸ்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி காயமிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போ. அவன் ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போ, தூக்கிட்டு போ.
மிக சிறப்பான விளையாட்டு. மாட்டுப்பட்டி வீரர்களும் மாட்டின் உரிமையாளருக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி சிறப்பு பரிசு வாங்கிட்டு போட்டது கல்லல் அணித்தலைவர் தம்பி ஆனந்த் சிறப்பு பரிசு வாங்கிட்டு போ. மாடு கயிறு போடல. அப்ப கிரவுண்டுக்கு யார் போவாங்க? இப்ப மாடு கயிறு போடல.